ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா உங்க குழந்தைங்களை நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணணுமா? அதுக்கான 3 சூப்பரான டிப்ஸ் தான் நான் இப்ப பேச போறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்க கேலண்டர்ல பிளானிங் அப்படின்றத நம்ம பண்ணி ஆகணும். அதாவது எவ்வளவு நேரம் வந்து ஹார்ஸ் படிக்கணும், எந்தெந்த டாபிக்ஸ் அவங்க அன்னைக்கு படிக்கணும், எவ்வளவு நேரம் படிச்சுட்டு எவ்வளவு நேரம் பிரேக் அப்படின்ற மாதிரி 10 மினிட் ஸ்ட்ராட்டஜி தாங்க இதுக்கு வந்து சூப்பரான டிப்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் என்ன பாத்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் அவங்களை உட்கார வச்சு படிக்க வைங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அவங்க கூப்பிடுறப்போ ஒரு 10 மினிட்ஸ் தான் அப்படின்ற மாதிரி கூப்பிடுங்க அவங்கள. ஸோ that வந்து அவங்க வந்து ரொம்ப குஷியா ஓகே 10 நிமிஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. ஓகே, ஆனா அந்த 10 மினிட்ஸ் அப்படின்றது சைக்கலாஜிக்கலா வந்து அவங்கள வந்து பூஸ்ட் பண்றது. அகைன் வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் வந்து பிசிக்கல் எக்ஸசைஸ். பிசிக்கல் எக்ஸசைஸ் வந்து அவங்களுக்கு வந்து போர் அடிக்கும். ஏன்னா குழந்தைங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்களுக்கு நான் பேசிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி டைம்ல வந்து அவங்களுக்கு நம்ம வந்து சும்மா ஒரு டான்சிங், ஒரு நல்லா அவங்களுக்கு பிடிச்ச பாட்டை போட்டுட்டு ஒரு டான்ஸ் மாதிரி வந்து அவங்கள பண்ண சொல்றது. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா டான்ஸ் ஆடினாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் ஃபுல்லா ரிலீஸ் ஆயிடும். த்ரூ ஸ்வெட் வழியா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஃபுல்லா ரிலீஸ் ஆயிடும், ஒரு மாதிரி குஷி ஆயிடுவாங்க. நெக்ஸ்ட் தேர்ட் வந்து பாத்தீங்கன்னா மெடிடேஷன். மெடிடேஷன் வந்து அவங்களுக்கு அந்த வேர்ட் எல்லாம் தெரியாது. நீங்க எப்படி சொல்லணும்னா ஒரு 4 டைம்ஸ் வந்து பிரீத் இன் பண்ணு, ஒரு 4 டைம்ஸ் வந்து பிரீத் அவுட் பண்ணு, அதாவது 4 டைம்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நீ பிரீத் அவுட் பண்ணு அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட சொல்லலாம். ஸோ இந்த 3 சிம்பிள் டிப்ஸ் வந்து நம்ம டெய்லி டெய்லி அவங்களுக்கு ஃபாலோ பண்ணோம்னா அவங்களுக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாம சூப்பரா வந்து அவங்க போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு வந்துருவாங்க. இதை விட எது ரொம்ப ரொம்ப முக்கியம்னா குழந்தைங்க கிட்ட போயிட்டு எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்தக்கூடாது. பேரண்ட்ஸ் பண்ற மிஸ்டேக்கே இதுதான். இப்போ எக்ஸாம் இருக்கு படிக்கணும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போயிட்டு பயமுறுத்தி விட்டுறது. அதுலயே என்னன்னா அவங்களுக்கு ஃபுல்லா ஸ்ட்ரெஸ் ஏறி மைண்ட் டயர்ட் ஆகி எதுவுமே ஏறாம போயிட்டு அதாவது அதுவே வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆயிட்டு போயிட்டு வந்து ஒரு மாதிரி எழுதிட்டு வந்துருவாங்க எக்ஸாம. ஸோ இது வந்து அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் நம்மளே கொடுக்குற மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி பண்ணாம இவ்வளவு நாள் வந்து நீ படிச்சுட்டு இருந்தல்ல, எழுதி பார்த்துட்டு இருந்தல்ல, அது ஒரு டைம் நீ எழுதிட்டு வர போறல்ல, அவ்வளவுதானே, சிம்பிள் தானே. அது ஜஸ்ட் அவங்க வந்து இப்ப நான் வந்து உனக்கு வந்து எவாலுவேட் பண்றேன்ல, இதெல்லாம் கரெக்ட் இதெல்லாம் தப்பு, அந்த மாதிரி டீச்சர் எவாலுவேட் பண்ணலாம், சிம்பிள் தான். நம்ம சொல்ற விதத்திலேயே அவங்க வந்து அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லிட்டு அழகா படிச்சுட்டு சூப்பரா எக்ஸாம எழுதிட்டு வருவாங்க. த வே, அதாவது பேரண்ட்ஸ் எப்படியெல்லாம் அவங்க கிட்ட சொல்றாங்களோ இது வந்து பார்த்தோம்னா 80% இங்க வந்து பிளே ஆகும். ஸோ வந்து பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து குழந்தைங்களை ஸ்ட்ரெஸ் பண்ணாம எக்ஸாம் அந்த வார்த்தையே சொல்லாதீங்க. இங்க எழுதாத நீ அங்க போய் எழுதிட்டு வர போற அப்படியே சொல்லுங்க போதும். அப்படி பண்ணீங்கனாலே அவங்க எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாம அழகா எழுதிட்டு சூப்பரா மார்க் வாங்கிட்டு வந்துருவாங்க. அண்ட் என்னோட சேனல் மைண்ட் மாஸ்டரி மேரத்தான்ல நான் இந்த ஒலிம்பியாட் ப்ரிப்பரேஷன் டிப்ஸ் வந்து போட்டிருக்கேன். அது வந்து அது பார்ட் 1 வீடியோ தான். பார்ட் 2ல இன்னும் டீட்டெயில்டா வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத இன் ஃபியூச்சர்ல நான் போடுவேன். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் எல்லாருமே பாத்துருங்க. ஸோ that வந்து உங்களுக்கு வந்து ஒலிம்பியாட் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து சரி இப்படிதான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா, ஒரு பேசிக் ஐடியா வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அண்ட் எல்லாருமே என்னுடைய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் இப்போ வரைக்கும் நீங்க பண்ண சப்போர்ட்காக thank you, thank you, thank you so much, thank you.